வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப வருஷமாக ப்ரெக்னென்சிக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கோம், ஆனால் வந்து குழந்தை வந்து தங்கலை அப்படின்னக்கூடிய பெண்கள் அவங்களுக்கே தெரியாமல் செய்யக்கூடிய சில தவறுகளால் கூட அவங்களுக்கு வந்து pregnancy வந்து தள்ளி போயிட்டே இருக்கலாம். அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. Pregnancy தொடர்பான இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். திருமணம் முடிந்து ஒரு வருடத்திற்குள்ளாக இயற்கையாக karbam உண்டாக முடியல அப்படின்னா நிச்சயமாக அதற்குண்டான கொஞ்சம் முக்கியத்துவத்தை நம்ம வந்து கொடுக்கணும். அதில் முக்கியமாக உணவில் நம்ம எல்லாமே வந்து கான்சென்ட்ரேட் பண்ணணும், நல்ல சத்துள்ள உணவுகளை எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் வாழ்க்கை முறையிலையும் நம்ம வந்து மாற்றங்களை செய்யணும் நம்ம வந்து நினைப்போம். அதே சமயத்தில் நம்ம செய்யாத ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எதெல்லாம் செய்யக்கூடாது குழந்தை தரிக்கணும் அப்படின்னா எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத நம்ம வந்து மறந்துடுவோம். அந்த மாதிரி விஷயங்கள்னால நமக்கு கரு உண்டாகுச்சு அப்படின்னா கூட அது வந்து கலைஞ்சி பீரியட்ஸாக நமக்கு வெளியே வந்துடும். ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு நம்ம செய்கிறது வந்து பார்த்திங்கன்னா, நம்மளே அறியாமல் டீ காஃபி அதிகமாக எடுத்துக்கிறது அல்லது கூல்ட்ரிங்க்ஸ் வகைகளை அதிகமாக எடுத்துக்கிறது, ரொம்ப ப்ரிசர்வ் பண்ணக்கூடிய உணவுகளை வந்து நம்மளே அறியாமல் அதிகமாக எடுத்துக்கிறதுங்கிறது நமக்கு கருக்கலைப்பை ஏற்படுத்தலாம் அல்லது கரு உண்டாகாமல் போகிறதுக்கு ஒரு வழியாக இருக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு 2 கப் டீயோ காஃபியோ எடுத்துக்கிறது போதுமானதாக இருக்கும். அதுக்கு மேலே எடுக்கிறத அவாய்ட் பண்ணிவிடுங்க. நிறைய தோழிகள் க்ரீன் டீ எடுக்கலாமான்னு கேட்பீங்க. எதுவாக இருந்தாலும் ஒரு அளவாக இருக்கிற வரைக்கும் நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அதனால் ஒரு நாளைக்கு 2 கப் டீ எடுத்துக்கிறது போதுமானதாக இருக்கும். அதே போல் கூல்ட்ரிங்க்ஸ் நீங்கள் எடுத்துக்கும் பொழுது அதில் முழுக்க முழுக்க இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா வெறும் கலரும் அதற்கு கூடவே அதிகப்படியான சர்க்கரையும் தான். குழந்தைக்கு முயற்சி செய்கிறவங்க ரொம்ப அதிகப்படியான சர்க்கரை, புளிப்பு மற்றும் ரொம்ப அதிகப்படியான மசாலா வகைகளை வந்து தவிர்க்கணும். இது 3 விஷயமே வந்து நமக்கே தெரியாமல் செய்யக்கூடிய தவறுகள் தான். இதையுமே வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. அடுத்ததாக வந்து சரியாக சமைக்கப்படாத காய்கறிகளாக இருந்தாலும் சரி, அல்லது சாலட்ஸ் எடுத்துக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, அதே போல் முக்கியமாக நீங்கள் வந்து கடையில் அதிகமாக ஃப்ரைட் ரைஸ் மாதிரியான உணவுகள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாக அதை வந்து நிறுத்தணும். ஏன்னா இதில் சேர்க்கப்படுகின்ற எதுவுமே உங்களுக்கு வந்து நியூட்ரிஷன்ஸை வந்து கொடுக்காது. அதற்கு பதிலாக அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுடைய ஹார்மோன்ஸை டிஸ்டர்ப் பண்ணிடும். சரியாக சமைக்கப்படாத உணவில் ஒருவேளை பாக்டீரியாக்கள் இருந்துச்சு அப்படின்னா புதிதாக உருவாக்கக்கூடிய கருவை வந்து கலைக்கிறதுக்கு அதுவே வந்து ஒரு வழியாயிடும். அதனால் குழந்தைக்கு முயற்சி செய்யக்கூடிய பெண்கள் எப்போவுமே வீட்டில் சமைச்ச உணவை வந்து எடுத்துக்கோங்க. ஆயிலில் டீப் ஃப்ரை பண்ண உணவுகள் எடுத்துக்கிறத காட்டிலும் குழம்பு மாதிரி நம்ம செய்து எடுத்துக்கும் பொழுது நல்ல நல்லா வந்து நியூட்ரிஷன்ஸ் வந்து நமக்கு ஃபுல்லாகவே கிடைக்கும். அதே போல் ப்ரெக்னென்சியை பாசிட்டிவ் பண்ணுறதுக்கு இந்த டீப் ஃப்ரையில் பண்ண அந்த ஃபுட் எதையுமே வந்து எடுத்துக்காதீங்க. அதுக்காக வந்து ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ணிக்கணும்னு நான் சொல்லலை, அதிகமாக எடுத்துக்காதீங்கன்னு நான் சொல்லியிருக்கேன். அதுலேயும் வந்து பேக்கரியில் செய்யக்கூடிய எந்த ஒரு ஃபுட்டாக இருந்தாலும் பெண்களுடைய ஹார்மோன்ஸை டிஸ்டர்ப் பண்ணக்கூடியதாக தான் இருக்கணும். அது வந்து கேக்கு, ப்ரெட்டு, பன்னு இந்த மாதிரி எந்த உணவாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக அதை தொடர்ச்சியாக எடுத்துக்கும் பொழுது ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவை அதிகரிக்கும். அதிகமாக பேக்கரி உணவுகளை உண்ணக்கூடிய பெண்களுக்கு பிசிஓடி ப்ராப்ளம் நிச்சயமாக வந்து இருக்கும். ஸோ இந்த ப்ராப்ளம்லாம் உங்களுக்கு இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா பேக்கரி ஃபுட், அதுக்கப்புறம் ஆயிலில் டீப் ஃப்ரை பண்ண ஃபுட்டை வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. இந்த உணவுகளை அவாய்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் செய்யக்கூடிய சில வேலைகளில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். இப்போ வந்து உங்களுக்கு ஓவுலேஷன் முடிஞ்சிடுச்சு அப்படின்னா அதிகப்படியான எடை உள்ள பொருட்களை தூக்குறதோ அல்லது காலால் நகர்த்துறதோ நீங்கள் வந்து செய்யக்கூடாது. நிறைய தோழிகள் செய்யக்கூடிய விஷயம் என்னென்னா, தூக்க தானே கூடாது, நகர்த்தலாமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நகர்த்துவோம். நம்ம வந்து பலு அதிகமாக இருக்கக்கூடிய பொருட்கள் எதுவாக இருந்தாலும் தூக்கவும் கூடாது, நகர்த்தவும் கூடாது. இதனால் வந்து அடி வயிற்றில் நமக்கு அழுத்தம் வந்து தானாகவே வந்து வந்துடும். அதே போல் நிறைய தோழிகளுக்கு கரெக்டாக அந்த பீரியட்ஸ் வர நேரத்துலையோ அல்லது பீரியட்ஸ் தள்ளி போயிருக்கு, 2 days 3 days தள்ளி போயிருக்கு அப்படின்னும் பொழுது தான் வந்து கரெக்டாக வந்து கோல்ட் ஆகும். இதுவும் வந்து சில சமயத்தில் கருக்கலைப்பை ஏற்படுத்தலாம். ஏன்னா நம்ம அழுத்தி தும்பும் போதோ தொடர்ச்சியாக இரும்பும் பொழுதோ அடி வயிற்றில் ஏற்படக்கூடிய ஒரு அழுத்தம் நமக்கு புதிதாக உருவாகக்கூடிய கரு நல்லா ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா இது வந்து பாதிக்காது. ஒருவேளை வீக்லி பாசிட்டிவாக இருக்குது அப்படின்னும் பொழுது இது வந்து நமக்கு வந்து பாதிப்பை வந்து ஏற்படுத்தலாம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு குழந்தைக்கு முயற்சி செய்யக்கூடிய தோழிகள் அந்த பீரியட்ஸ் டைம் நெருங்குற சமயத்தில் டயேரியா வர்றதையோ அல்லது இந்த மாதிரி கோல்டு இன்ஃபெக்ஷன்ஸ் வர்றதையோ வந்து தவிர்க்கிற மாதிரி உணவுகளை வந்து நீங்களே எடுத்துக்கணும். உங்கள் உடம்பை வந்து நீங்கள் வந்து பாதுகாப்பாக வச்சுக்கணும். டயேரியா வர்றதுக்கு முக்கிய காரணமே நம்ம வந்து அவுட் சைடில் எடுத்துக்கக்கூடிய ஃபுட்டு தான். அதனால தான் நான் ஃபஸ்ட்டே வந்து அவுட் சைட் ஃபுட்டு வந்து எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். நீங்கள் வந்து ரொம்ப ஜீரணமாக முடியாத உணவுகள் எடுத்துக்கிறத விட ரொம்ப எளிமையான உணவுகள் எடுத்துக்கிறது தான் நல்லது. அதுக்கு நாங்கள் எப்போவுமே நல்ல உணவை சாப்பிட முடியாதா அப்படின்னு வந்து யோசிக்க வேண்டாம். ரொம்ப அதிகமாக வந்து ஜங்க் ஃபுட்டை எடுத்துக்காமல் அதிகமாக வந்து ஹெல்த்தி ஃபுட்ஸ் எடுத்துக்கோங்க. எப்பயாச்சும் உங்களுக்கு வந்து ஆசை இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஜங்க் ஃபுட் வந்து எடுத்துக்கலாம். அதை வந்து ஓவுலேஷனுக்கு முன்னாடியே வந்து எடுத்துருங்க. ஏன்னா ஆஃப்டர் ஓவுலேஷன் இம்ப்ளான்டேஷனை உங்களுடைய ஜங்க் ஃபுட் வந்து எந்த வகையிலும் போய் டிஸ்டர்ப் பண்ணிடக்கூடாது. அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதே போல் ஒரு 4 நாள் தள்ளி போயிருக்கு, 5 நாள் தள்ளி போயிருக்கு, இன்னும் செக் பண்ணலை, இன்டர்கோர்ஸ் இருக்கலாமா அப்படின்னு நிறைய தோழிகள் வந்து கேட்டிருந்தீங்க கமெண்ட்டில். இன்டர்கோர்ஸ் வந்து இருக்கலாம், தவறு இல்லை. ஆனால் வந்து ரொம்ப ஃபோர்ஸாக இருக்கும் பொழுது புதிதாக உருவாகி இருக்கக்கூடிய கருவை வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி ஆகிடும். இரண்டாவது விஷயம், ஆண்களுடைய விந்தணுக்களில் இருக்கக்கூடிய ஒரு கெமிக்கல் பெண்களுடைய கருப்பை வாயை வந்து சாஃப்ட் ஆக்கிடும். ஒன்ஸ் நமக்கு வந்து இம்ப்ளான்டேஷன் நடந்துருச்சு அப்படின்னா கருப்பை வாய் வந்து ஒரு சீல் மாதிரி வந்து அது வந்து உருவாகிடும். அதாவது கருப்பை வந்து ஃபுல்லாக கருப்பை வாய் வந்து ஃபுல்லாகவே க்ளோஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் இன்டர்கோர்ஸ் இருந்தீங்கன்னா கூட அந்த விந்தணுக்கள் உள்ளே நுழைய முடியாது. ஆனால் ஆண்களுடைய ஸ்பெர்ம்ஸில் இருக்கக்கூடிய ஒரு வேதிப்பொருள் பெண்களுடைய கருப்பை வாயை சாஃப்ட் ஆக்கிரும். அந்த மாதிரி இருக்கும் பொழுது அந்த கருப்பை வாயில் இருக்கக்கூடிய சீல் வந்து நமக்கு வந்து தடைப்பட்டு ப்ளீடிங் வந்து ஸ்டார்ட் ஆகலாம். அப்படி இல்லாட்டி அந்த ப்ளீடிங் வந்து ஹெவியாக ஆயிடுச்சு அப்படின்னா அந்த கரு வந்து கலைஞ்சு போகிற அளவுக்கு வந்து நமக்கு வந்து பிரச்சனைகள் வந்து வரலாம். உங்களுக்கு வந்து பீரியட்ஸ் முடிஞ்சு ஒரு 5 டேஸ் பீரியட்ஸ் தள்ளி போயிருக்கு அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு செக் பண்ணி பாருங்கள். பாசிட்டிவாக இருந்தால் லேட் பண்ணாமல் ஃபஸ்ட்டு டாக்டரை போய் பாருங்கள். ஒருவேளை நிறைய பெண்களுக்கு வீக்லி பாசிட்டிவ் வரும். நமக்கு வந்து 2 லைன்ஸ் தான் வந்துருச்சு, இன்னும் 1 வீக் கழித்து டாக்டரை போய் பார்க்கலாம் அப்படின்னு நம்ம வந்து இருந்துருவோம். அப்படி இருக்கும்பொழுது ஒருவேளை உங்களுக்கு வந்து ஸ்ட்ராங்காக வந்து கரு பதியல, வீக்லி பாசிட்டிவாக தான் இருக்குது அப்படின்னும் பொழுது நீங்கள் ஏதாச்சும் சின்ன சின்ன வேலைகள் செய்யும் பொழுது குனிந்து நிமிர்ந்து நீங்கள் வந்து ஏதாச்சும் வீட்டை கூட்டி துடைக்கும் பொழுது கூட அந்த வீக்லி பாசிட்டிவாக இருக்கக்கூடிய கரு வந்து கலைஞ்சு போகலாம். ஸோ இந்த மாதிரி நமக்கு வந்து நடக்கக்கூடாது அப்படின்னா ஃபஸ்ட்டு பாசிட்டிவ்னு பார்த்த உடனே நீங்கள் வந்து டாக்டரை பார்த்துருங்க. சரியான இடத்துல தான் கரு பதிஞ்சிருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா டாக்டர் கொடுக்கக்கூடிய ப்ரொஜெஸ்ட்ரான் டேப்லெட் உங்களுடைய கரு வந்து எக்காரணத்திற்கொண்டும் கலையாமல் இருக்கிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். அதே போல் உங்களுக்கு தேவையில்லாத பயமோ பதட்டமோ இருக்காது. டாக்டர் ஒரு முறை பார்த்து செக் பண்ணிட்டாங்க, பாப்பா நல்லா தான் இருக்குன்னு சொல்லிட்டாங்கன்னா நம்மளும் வந்து ரிலாக்ஸாக இருப்போம். கர்ப்பிணி பெண்கள் எப்போவுமே டென்ஷன் ஆகக்கூடாது, ஒரு பதட்டத்தோடு இருக்கக்கூடாது. அதுக்காக தான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு ஒரு முறை பாசிட்டிவ்னு வந்துருச்சுன்னா நீங்கள் உடனே வந்து டாக்டரை பார்க்கறது தான் நல்லது. 5 டேஸ்லேயெல்லாம் வந்து செக் பண்ணாங்கன்னா நிச்சயமாக வந்து கரு வந்து ஸ்கேனில் வந்து தெரியாது. தெரியறதுக்கு ஒரு 45 நாளாவது ஆகும். ஸோ 35 நாள்லேயே கரு தெரியலன்னு கவலைப்படாதீங்க தோழி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.